Taste Daily. Taste the Daily.
Nilgiri மாவட்டம் கூடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் பல மணி நேரம் காத்திருந்து முண்டி அடித்துக் கொண்டு கூட்ட நெரிசலில் ஏறி பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது. கூடலூர் பேருந்து நிலையமானது அனைத்து கிராமங்களுக்கும் பெரும்பாலான பயணிகள் செல்லும் பிரதான பேருந்து நிலையமாக உள்ளது. இந்த நிலையில் சரியான நேரத்தில் போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் பள்ளி மாணவ மாணவிகள் பல மணி நேரம் காத்திருந்து முண்டியடித்து கூட்ட நெரிசலில் பயணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். எனவே செயலற்று கிடக்கும் விடிய அரசு போதிய பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அடுத்துள்ள வீரசிகாமணி துணை மின் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் திடீரென அறிவிப்பில்லாத மின்வெட்டு ஏற்பட்டதால் பொதுமக்கள், குழந்தைகள் அவதியடைந்தனர். அருணாச்சலபுரம், அரியநாயகிபுரம், அச்சம்பட்டி, திருமலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரத்தில் அறிவிப்பில்லாத மின்வெட்டு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மாணவ மாணவிகள் எப்படி தேர்வுக்கு தயாராக முடியும் என விடிய அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழகத்தில் விடியா திமுக அரசு அமைந்த நாளிலிருந்து பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வரும் நிலையில் மின்வெட்டு பிரச்சினை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் ஒருவர் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செல்லத்துரை என்ற சமூக அறிவியல் ஆசிரியர் மாணவிகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்த நிலையில் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளாகியும் சென்னையில் மழைநீர் கால்வாய் பணிகள் முடியாத அவல நிலை உள்ளது. மயிலாப்பூர் பி எஸ் சிவசாமி சாலை மற்றும் முசிறி சுப்பிரமணியம் சாலைகளில் மழைநீர் கால்வாய் பணி மிகவும் மந்தமாக நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் நிலத்திற்கு அடியில் புதைக்கப்பட்ட மின்சார கேபிள், இன்டர்நெட் கேபிள், குடிநீர் குழாய் உள்ளிட்டவை சேதமடைந்து காணப்படுகின்றன. மேலும் அப்பகுதியில் உள்ள இசபெல் மருத்துவமனை அருகே மண் புழுதி கிளம்புவதால் நோயாளிகள் மிகவும் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொம்மை முதல்வரை போல் விடியா திமுக அரசின் மாநகராட்சி செயல்பாடுகளும் பெயரளவிற்கு மட்டுமே இருப்பதாக மக்கள் விமர்சித்திருக்கின்றனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே தெருநாய் தொல்லையால் பலரும் அவதியடைந்து வருகின்றனர். அரியநாயகிபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ஐந்து கிராமங்களின் சாலைகளில் தெருநாய்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் சிறார்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் அச்சத்தோடு நடமாடும் சூழல் நிலவுகிறது. மேலும் தெருநாய்கள் விரட்டும் போது இருசக்கர வாகனங்களிலிருந்து கீழே விழுந்து விபத்து ஏற்படுவதும் நேரிடுகிறது. எனவே இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விடிய அரசுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள வேளாண் விரிவாக்க மையத்தில் சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது என்ற அறிவிப்பால் வேளாண் துறை அலுவலர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேளாண் துறை ஆணையர் அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சனி ஞாயிறு விடுமுறை இல்லாமல் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இதன் காரணமாக அதிகரித்த பணிச்சுமையால் வேளாண் துறை அலுவலர் மணிக்குமார் இரவு நேரத்தில் வேளாண் துறை அலுவலகத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வேளாண் துறையில் போதிய ஆட்கள் இல்லாமல் பணிச்சுமை ஏற்படுவதே இதற்கு காரணம் என்று வேளாண் துறை ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பணிச்சுமை என்பது ஒன்றுதான் ஒழிய வேறு எதுவும் இல்லை. காரணம், கால நேரங்கள் இல்லாமல் பணிபுரிவதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறோம். உத்தரவு மேல் உத்தரவாக வாய் வழி வழியாகவும் கடிதங்கள் வாயிலாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் அனுப்புகிறாங்க. இதை கட்டாயமாக ஒபே பண்ணணும். லீவு நாளே கிடையாது. சனி ஞாயிறுகள்லாம் ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்ருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.